சார், நேர்மையான ஆட்களை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது?
கண்டிப்பா இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது சார். உங்க மூலியமா எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு எப்பவுமே நல்லதை விட கெட்டது தான் அதிகமா தெரியும். நல்லது சொல்றவங்கள நம்ம கண்ணுக்கு தெரியாது, ரைட்? அதே போல இந்த மாதிரியான நல்ல மனுஷங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட நடவடிக்கைகளை வச்சு நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் சார். இந்த மாதிரி நல்லவங்க கிட்ட ஒரு 10 நடவடிக்கைகள் இருக்கும். அது என்னன்னு நான் இப்ப சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம முன்னேறணும், ஆர் நம்ம வளரணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருக்கணும், ஆர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருக்கணும். அப்பதான் ஒருவேளை நம்ம ஏதாவது ஒரு தப்பான விஷயங்கள் பண்ணாலும் இல்ல நமக்கு ஒரு விஷயம் தெரியலனாலும் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், இல்ல அவங்க நம்மளை வந்து சரியான முறையில வழி நடத்த முடியும். ஸோ அது நமக்கும் நம்மளோட ஃபியூச்சருக்கும் நல்லது. First, they don't seek attention. So ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு மலையளவுக்கு சாதனை பண்ண மாதிரி பெருசா யார்கிட்டயும் போய் சொல்லிக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் செஞ்சுட்டா கூட ஜஸ்ட் லைக் தட்னு மூவ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன சார் இவ்வளோ விஷயம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா, சார் இது என்னோட கடமை, இது என்னோட பொறுப்பு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களோட பிஹேவியர்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்மள பார்த்திருக்கோம், நிறைய பேர் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திக்குவாங்க. எவ்வளவோ வீடியோஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ரைட்? ஒரு பொருளை கொடுப்பாங்க, அதுக்கான பின்னாடி நின்று ஒரு வீடியோ எடுத்து அது வேற ஏதாவது ஒரு மாதிரி எடிட்டிங் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்துல ஒரு பெரிய உதவியே பண்ணாலும் ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான குணநலன் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணாலும் எப்பவுமே அமைதியா இருப்பாங்க. என்னைக்குமே குறை குடம் தான் தழும்பும், நிறை குடம் தழும்பாது. ரெண்டாவது, they do not need a more step அப்படின்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படாது. இருக்கிறத வச்சு அதை எப்படி டெவலப் பண்ணணும், அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நம்ம ஆளுங்களை பாரு, ஏசி இல்ல, லைட் இல்ல, இல்ல எனக்கு இந்த சேர் இல்ல, இல்ல எனக்கு வந்து எழுதுறதுக்கு அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்குமே இருக்கிறத வச்சு அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகவே மாட்டாங்க. இல்லாத ஒரு பொருள் மேலதான் ஆசைப்படுவாங்க, ரைட்? ஆனா இவங்க அப்படி கிடையாது.
ரெண்டு விஷயம் இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு இதுல இருந்து எப்படி டெவலப் பண்ணலாம். இதுக்குமே ஒரு பழமொழி இருக்கு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறத எப்படி வலிமையான ஆயுதமா பயன்படுத்தி அதை நம்ம சரியான வழியில கொண்டுட்டு போகணும்னு நினைப்பாங்க. 3, they are consistence. இவங்க கிட்ட ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னா முடியாதுன்னு பாதியிலே விட மாட்டாங்க. ஏன் முடியாது, எதனால முடியாது, ரைட், அதுக்கு மாற்று வழி வேற என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு இன்னும் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அதை படிச்சு தெரிஞ்சோ பார்த்து தெரிஞ்சோ இல்ல கத்துக்கிட்டோ அந்த விஷயங்களை செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு உறுதியான நிலைப்பாட்டோட இருப்பாங்க. நம்மெல்லாம் பாருங்க, நம்மெல்லாங்கும் போது உங்களை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு சிலர் ஒரு விஷயம் பண்றோம், அது எங்கேயாவது போய் நமக்கு தெரியலன்னா அதை தூக்கி போட்டு இதுல தப்பா இருக்கு, அவன் கேள்வி கேட்டது தப்பு, இவன் சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம மத்தவனை குறை சொல்லிட்டு அதுல இருந்து எஸ்கேப் ஆக பார்ப்போம். ஆனா இவங்க அப்படி கிடையாது. சோ என்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு, RS நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டது கம்மி. வழக்கமா சொல்லுவாங்க இல்லையா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லி. சோ அந்த மாதிரியான எண்ணமுடைய நபர்கள் இருப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. நாலாவது, இவங்களுக்கு தேவை மட்டும்தான் முக்கியமா இருக்குமே தவிர ஆசைகள் வந்து பெருசா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆசை யாருக்கு தான் சார் இல்ல, 6லயும் ஆசை இருக்கு, 60லயும் ஆசை இருக்கு. ஆனா இவங்க ஆசையை காட்டிலும் தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்கள். ஏன்னா ஆசைங்கிறது அழிவுக்கு காரணமா இருக்கும், தேவைங்கிறது ஒரு மனுஷனை முழுமையடைய வைக்கும். சோ அதனால இவங்க ஃபுல்லா தேவையை நோக்கி தான் இருக்கும். 5, இவங்க எப்பவுமே தன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை கம்ஃபர்டபுளா தான் பார்ப்பாங்க. எனக்கு அசௌகரியமா எதையும் நினைக்க மாட்டாங்க. நான் ஒரு விஷயத்த அசௌகரியமா நினைச்சேன்னா அந்த வேலையில என்னால கவனத்தை செலுத்த முடியாது. இவங்க அப்படி கிடையாது. ஓகே, தரையில உட்காந்து சாப்பிடணுமா, ஓகே, இதான் இருக்கா, ஓகே, it is a comfortable. நின்னுட்டு தான் பேசணுமா, okay, which is comfortable. So எதை ஒருத்தர் ரொம்ப சௌரியமா நினைக்கிறாங்களோ அவங்களாலதான் அடுத்தடி எடுத்து வைக்க முடியும். ஸோ சௌரியம் இல்லைன்னு நினைச்சோம்னா அடுத்தடி எடுத்தே வைக்க முடியாது. 6, இவங்க தனக்கு முழுசா ஒரு தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் மத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, இல்ல தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அரைகுறையா தெரிஞ்ச விஷயத்த சொல்றதோ இல்ல தப்பான விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்றதோ அந்த மாதிரி இருக்கவே இருக்காது, ரைட்? சோ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க உங்களை சுத்தி இந்த மாதிரியான நபர்கள் கட்டாயம் இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு வேலை கேட்கும் போது எனக்கு தெரியல முடியலன்னு சொல்றதெல்லாம் வேற. சோ நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன், நான் இன்னும் கிளியர் ஆயிக்கிறேன், இல்ல நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன், இந்த மாதிரியான நபர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மாதிரியான நபர்களுக்கு எப்பவுமே ஓவர் கான்பிடென்ட்டோ ஆர் அண்டர் செல்ஃப் கான்பிடென்ட்டோ இருக்காது, ரைட்? இவங்கள எப்பவுமே என்ன இருப்பாங்கன்னா, ஸோ ஓகே, ரியாலிட்டி என்னவோ நிஜம் என்னவோ எது நடக்குமோ அதை மட்டும்தான் நம்புவாங்க, அதை மட்டும்தான் பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கற்பனையான விஷயங்கள் பேசுறதோ கற்பனையான விஷயங்கள்ல மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடவே மாட்டாங்க. அடுத்து இவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, கற்றுக் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது எந்த விதமான பலன்களும் இல்லாம ஒரு விதமான சேவை மனப்பான்மையோட தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, ரைட்? ஒரு படிப்பு எப்ப முழுமையடையும்னா தான் கத்துக்கிட்ட ஒரு கல்வியை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதன் மூலமா தான் அதை இவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட ஈகோ இருக்காது. தலகணம் எப்ப இருக்கும்? ஸோ யாருக்குமே ஒன்றும் தெரியல, தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ற நபர்கள் கிட்ட மட்டும்தான் தலகணம் இருக்கும். தன்னம்பிக்கை மட்டும்தான் இருக்குமே தவிர தலகணம்ங்கிறது இருக்கவே இருக்காது. கடைசியா இவங்கெல்லாம் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் சொல்லுவாங்க, என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சிலர் இருப்பாங்க, நைட் ஒரு பேச்சு விடிஞ்சா ஒரு பேச்சுன்னு, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ ப்ராக்டிக்கலி என்ன முடியுமோ, என்ன என்னால் முடியுமோ, என்ன அவங்களால முடியுமோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க, அதை மட்டும்தான் செய்வாங்க. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய குணநலங்கள் மட்டும்தான் ஒரு நல்ல பண்புடைய நபர்கள், ஒரு நல்ல நபர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் உங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க, ஏன் நீங்களா கூட இருக்கலாம், ரைட்? ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களில் நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபற்று மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.